துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலகட்டத்திற்கு என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையின் ஏற்படுகின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டங்களில் பல்வேறு விதங்களில் நல்லபல முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராஜகிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கோச்சாரத்தில் ஜென்மராசியிலோ ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருக்கும் போது பல்வேறு விதங்களான சிரமங்கள் ஏற்படும். ஆனால் தற்போது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகி நீச்சம் நிவர்த்தி பெற்று இரண்டில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற மாறுதல்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களுண்டு. சூரியனை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையையும் செலுத்துகிறார். உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகள், பொறுப்புகள், தலைமை பண்புகள், வழிநடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக சூரியனின் பங்களிப்பு இல்லாமல் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களுமில்லை என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சூரியன் உறுதி செய்கிறார். அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட வாய்ப்புகள் வேண்டுமென்றால் கண்டிப்பாக சூரிய பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதற்கான வாய்ப்புகளுண்டு என்பது கண்டிப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் உஷ்ணகிரகமாக திகழ்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள் என எல்லாவிதமான வசதிகளும் இருந்தாலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருப்பது சாதகமான அமைப்பாக கருத முடியாது. ஆனால் சூரிய பகவான் சாதகமாக இருக்கின்றபோது நோயற்ற வாழ்வே சிறப்பென்று சொல்லக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாகவும் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார் சூரியன். நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அலைச்சல்களும் சிரமங்களுமில்லாமல் துல்லியமாக கனகச்சிதமாக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகி நீச்சநிலை நிவர்த்தி பெற்று இரண்டாமிடத்தில் பலம் பெறுவது கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் உடல் உபாதைகள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழலில் கண்டிப்பாக நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்களில்லாமல் மிகச்சிறப்பாக முடிவெடுக்க வேண்டுமென்றால் அது சூரிய பகவானின் அமைப்பு காரணமாகத்தான் உண்டு.
துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் தலைமையேற்று நடத்தலாம். சில குடும்பங்களில் வாழ்க்கை துணை தலைமை பொறுப்பையும் அதிகாரத்தையும் ஏற்று நடத்துவார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால் சூரியன் பலமாக அவரவர்களுடைய தசாபுத்தியிலிருப்பதால் தான் கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு சில துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பங்களில் வாழ்க்கை துணைகள் இருவரும் முடிவு எடுக்க வேண்டுமென எப்போதுமே போட்டி போட்டுக்கொண்டு இருப்பார்கள். அதற்கும் முக்கிய காரணம் சூரியன் தான். வாழ்க்கை துணைகள் இருவருமே தலைமை பண்பை கையாள வேண்டும், அதிகாரத்தையும் முடிவுகளையும் எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படுவதால் தான் இதுபோன்ற சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகள் இருவருக்குமே சூரியனின் அமைப்பு பலமாக இல்லாதபோது அவர்களிருவருமே முடிவெடுக்க முடியாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். எனவே சூரிய பகவானுடைய பங்களிப்பு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட சூரிய பகவான் தற்போது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை விட்டு நீங்கி நீச்ச நிலை நிவர்த்தி பெற்று இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல சந்தர்ப்பங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை விட்டு சூரியன் விலகுவது மட்டுமில்லாமல் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் இரண்டாமிடத்தில் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆகவே தான் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சந்தோஷங்களும் கொண்டாட்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை பலமாக வாரி வழங்குகிறார். ஆகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பண தனரீதியாக சிரமங்கள், சிக்கல்கள், தட்டுப்பாடுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கல் விஷயங்களின் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக தீர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் பெரியோர்களின் ஆசிர்வாதங்கள் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு விதங்களான காரியங்களை எந்த வகையான தடைதாமதங்களும் சிரமங்களுமில்லாமல் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய இனிதான சந்தர்ப்பமாகவும் அமைந்துள்ளது. வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள் நிறைந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களுண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வரன் கிடைத்து கல்யாண கனவு நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் குடும்பத்தில் மகிழ்ச்சி பன்மடங்காக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை இனிதாக சூரியன் வாரி வழங்குகிறார்.
ராசிக்கு இரண்டாமிடம் வாக்குஸ்தானம் என்பதால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் சூரிய பகவானை குருபகவான் பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் 12ஆமிடமான அயன சயன போக விரயஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுவது மிகச்சிறப்பு. அரசியல் சார்ந்த பணிகளிலிருப்பவர்களாலும் அரசாங்கத்தின் மூலமாகவும் நல்லபல அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் பகவானோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான காரியதடை தாமதங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் அரசியல் ரீதியான விஷயங்களில் நம்பிக்கையும் முன்னேற்றத்திற்கான நல்ல வழிவகைகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உருவாகிறது. கலைத்துறையின் நாயகனாக அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் பலமாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உணர்ச்சிவசப்படுவதை தவிர்த்து ஏற்கனவே செய்த தவறுகளை நன்கு ஆராய்ந்து அதை எவ்வாறு சரிசெய்வது என்பதை தெரிந்து மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் தடைதாமதங்கள் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான இனிதான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார். உத்தியோகம் ரீதியாக ஆளுமையும் பொறுப்பும் நிறைந்த உயர்பதவிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடி மிகச்சிறப்பாக உங்களை வந்து சேரும். நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்திறன் திருப்திகரமாக கண்டிப்பாக அமைகிறது. உத்தியோகத்திலிருந்து வந்த உறுதியற்ற நிலையில் நல்ல மாறுதல்களை சந்தித்து வேலை நிரந்தரம் செய்யப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் போட்டிகள் பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் லாபங்களை ஒரே சீராக அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் திறம்பட அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மிகச்சிறப்பாக திட்டமிட்டு தொழில் மற்றும் வியாபாரத்துறையில் முதலீடு செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய லாபங்கள் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. புதிய விற்பனை நிலையங்கள் புதிய ஆர்டர்கள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் நிறைந்து சந்திக்க முடியும். துலாம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் முன்னேற்றங்களை சூரியன் வாரி வழங்குகிறார்.
விவசாயம் ரீதியான விஷயங்களில் தடைதாமதங்களில்லாமல் எல்லாவிதமான பணிகளையும் திறம்பட சரியான முறையில் செய்து வெற்றிகரமாக முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு வக்ரநிலையில் இருப்பதாலும் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சூரியன் ஜென்மத்தை விட்டு நீங்கி இரண்டிலிருப்பதாலும் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகிறது. எல்லாவிதமான பணிகளையும் ஆர்வத்துடன் சுறுசுறுப்பாக செய்வதால் நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களை நிறைந்து சந்திப்பதற்கான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் திங்கள்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் தடைதாமதங்கள் முழுவதுமாக நீங்கி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். என்பது மட்டுமில்லாமல் வீடியோக்களில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய ப்ராடக்ட் லிங்கை கிளிக் செய்து பார்த்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் நமது சேனலுக்குள் எல்லா ராசிகளுக்குமான எல்லாவிதமான ராசிபலன்களை பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள்.